இன்று மார்ச் மாதம் பதினான்காம் தேதி இன்னும் ஒரு கொடுப்பனவு தொடர்பான மிக முக்கியமான ஒரு செய்திகள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதாவது பாடசாலை மாணவர்களுக்கான ஒரு கொடுப்பனவு சம்பந்தமாகத்தான் இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பேச போகின்றோம். எனவே இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இப்போவே இந்த காணொலிக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாணவர்களுக்கான இந்த சுரக்ஷா காப்பீட்டு திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. மீண்டும் சுரக்ஷா வாரத்தை முன்னிட்டு சுரக்ஷா அட்டைகளை விநியோகிக்கும் மற்றும் அது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தேசிய நிகழ்வு ஒன்று பிரதமர் மற்றும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களினுடைய தலைமையில் நடைபெற்றிருக்கு. அரச பாடசாலைகள், அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவொன்னாக்களில் ஒன்று முதல் பதிமூன்றாம் வகுப்பு வரை படிக்கும் ஐந்து முதல் இருபத்தொரு வயது வரையிலான மாணவர்கள் மற்றும் உதவி பெறும் விசேட பாடசாலைகளில் படிக்கும் நான்கு முதல் இருபத்தொரு வயது வரையிலான நாற்பது லட்சம் மாணவர்கள் வரை சுரக்ஷா மாணவர் காப்பீட்டு திட்டத்தில் கல்வி அமைச்சு மற்றும் Ilangai insurance corporation general limited ஆகியவை இணைந்து செயல்படுத்த ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை முதல் மூன்று ஆண்டுகளுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் உரிய நிறுவனங்கள் இணங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று உரிய நிறுவனங்கள் இணங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்காக அரசாங்கம் ஏழாயிரத்து நூற்று பனிரெண்டு மில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறது. அதன்படி அந்த குழந்தைகளுக்கு சுகாதார காப்பீடு, விபத்து காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் மாணவர்கள் என்னென்ன பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத இப்போ நாங்கள் பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக சுகாதார காப்பீடு சொல்லியிருக்காங்க. உள்நோயாளிகளுக்கான பலன்கள் மூன்று லட்சம் ரூபாய், அது அரச தனியார் மருத்துவமனைகளாக இருக்கலாம். வெளி நோயாளிகளுக்கான பலன்கள் இருபதாயிரம் ரூபாய், தீவிர நோயாளிகளுக்கான பலன்கள் பதினைந்து லட்சம் ரூபாய். விபத்து காப்பீட்டை பார்க்கிற நேரத்தில் முழு நிரந்தர இயலாமைக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் நிரந்தர பகுதி இயலாமைக்கு ஒரு லட்சத்து ஐம்பதுனாயிரம் ரூபாயும் கொடுக்கப்படுகிறது. தற்காலிக இயலாமைக்கு இருபத்தையாயிரம் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை கொடுக்கப்படுகிறது. ஆயுள் காப்பீட்டானது ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்து எண்பதாயிரத்துக்கும் குறைவான வருமானம் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் அஸ்வெசும திட்டத்தின் கீழ் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களின் பெற்றோர் சட்டபூர்வ பாதுகாவலர் இருந்தால் மாணவர்களுக்கு தலா எழுபத்தையாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு மரணத்திற்கு ஒதுக்கப்படும் அதிகபட்ச தொகையாக இரண்டு லட்சத்தி இருபத்தையாயிரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தொகை குடும்பத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சமமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரண்டு பெற்றோர்கள் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலரின் இறப்புக்கு இந்த காப்பீடு தனித்தனியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் பலன்களை பெற உரிமை கோரல் படிவம் மற்றும் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் பாடசாலை அதிபர் சான்றளித்து இலங்கை இன்சூரன்ஸ் கார்பரேஷன் ஜெனரல் லிமிடெட்டினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். எனவே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அதிபரினுடைய உறுதிப்படுத்தலோடு இலங்கை இன்சூரன்ஸ் கார்பரேஷன் ஜெனரல் லிமிடெட்டினுடைய இணையதளத்துக்கு போயிட்டு அந்த விண்ணப்ப படிவத்தை எடுத்து நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இது சம்பந்தப்பட்ட விவரங்களை உரியவர்களை நாடி நீங்கள் கேட்குற சந்தர்ப்பத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது பாடசாலை அதிபர்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். எனவே அவர்கள் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக இலங்கை இன்சூரன்ஸ் கார்பரேஷன் ஜெனரல் லிமிடெட்டுக்கு போயிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், இந்த சுரக்ஷா மாணவர்களுக்கான கொடுப்பனவு சம்பந்தப்பட்ட ஒரு விவரம் தாங்க, அதே நேரம் நாங்கள் பதிவு செய்கிறதுக்கான எங்களுக்கு ஒரு ஃபார்ம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டியா அவங்க அந்த ஃபார்மையும் தரத்துக்கு தயாராக இருக்காங்க. எனவே முற்றுமுழுதாக சுரக்ஷா அப்படிங்கிறது மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு நல்லதொரு செயற்திட்டம். எனவே இந்த செயற்திட்டத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த செய்தியை மாணவர்களினுடைய பெற்றோர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும். அது மாத்திரமல்லாது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கொடுப்பனவுகள் தொடர்பான சகல விவரங்களையும் அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.